இறைவன் ஏற்றுக்கொள்ளுவாரா? சிந்திக்க வேண்டும். அதனால்தான் வள்ளலார் இங்கே சொன்னார், வேதாகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேதாகமத்தின் விளைவரி சூதாக சொன்னதால் உண்மை வெளி தோன்ற உரைக்க விலை என்ன பயனோ இவை குடிநோண்டி புதைடானார். ஏன் சொன்னார்? அவ்வளவும் அருள் பெற்ற பாடி அவருடைய பாடி. இல்லை என்றால் இந்த சமய மதவாதிகள் வள்ளலாரை என்ன வேண்டுமானாலும் செய்திருப்பார்கள். அருள் ஞானம் பெற்ற உடம்பு வள்ளலாரை நினைக்கின்ற பொழுது அழிந்து விடுவான் ஆப்போசிட் பார்ட்டி. அதனால்தான் வள்ளலார் இங்கே தன்னுடைய உடம்பை ஒளி உடம்பாக மாற்றிக்கொண்டுதான் உண்மைகள் எல்லாம் வாரி இறைக்கிறார். ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்கின்றது, ஞான அமுதம் நல்குகின்றது. அந்த கோடிகள் எல்லாம் இவருடைய செய்திக்கு வாய் பிளந்து கேட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் வணங்கக்கூடிய சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் எல்லோரும் வள்ளலாருடைய பேச்சை கேட்டு ஆனந்த கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வணங்குவதால் நமக்கு எந்த லாபமும் இல்லை. நமக்கு துன்பம் வருகிறது, எங்கே செல்கிறோம்? நண்பரிடத்திலே செல்கிறோம், தாய் தகப்பனிடத்திலே செல்கிறோம், உற்றார் உறவிடத்திலே செல்லுகிறோம். இறுதியிலே யாராலும் முடியவில்லை என்றால் காவல் நிலையத்துக்கு செல்லுகிறோம், நீதிமன்றத்திற்கு செல்லுகிறோம். அவர்களாலும் முடியவில்லை என்றால் எங்கே செல்லுகிறோம்? இறைவனிடத்திலே செல்லுகிறோம். அப்போ எந்த இறைவன் உன்னுடைய வறுமைகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அப்போ நாம் செல்லுகின்ற காரியங்களுக்கு, கோரிக்கை வைக்கின்ற காரியங்களுக்கு நல்ல பதிலை, நல்ல விளக்கத்தை, நல்ல ஆற்றலை, நல்ல அருளை கொடுக்கக்கூடிய இறைவன் யார்? எந்த கடவுளும் கொடுக்க முடியாதுங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான் நம்முடைய குறைகளை கேட்டு சரியான தகுதியான நமக்கு வரம் கொடுப்பவர். ஆனால்தான் நீங்கள் எங்கே இருந்து கடவுளை வணங்கினாலும் அது எங்கே செல்லுகின்றது தெரியுமா? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எல்லைக்கு தான் அங்க போகுது. இங்க வழிபாடு பண்ற இடத்துல இருந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. அதனாலதான் ஐயா சொல்லுவாரு, எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்து அருள் அருட்பெருஞ்சோதி. இந்த ரகசியம் நமக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் எந்த கடவுளை வணங்கினாலும், எந்த இடத்திற்கு சென்று வழிபாடு செய்தாலும், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கற்சிலைகளோ மண்ணோ கல்லோ